Hi friends, T N U S R B S I பொதுத் தமிழ் previous year question. சொல்லாலும் பொருளாலும் பட எடுத்துரைக்கும் இலக்கணம் அணி. ஆன்சர் மட்டும் நேரடியாக சொல்லிடுறேன். சரிந்து என்பதன் பகுபத பிரிப்பு முறைன்னா சரி பகுதி இத்து இந்து சாரியை இத்து அதுக்கப்புறம் கூட்டல் உ, அது விகுதி. வாலண்டர், வாலண்டின்னு சொல்கிறேன் இல்லையா, அதாவது தன் விருப்பமாக செய்கிறது, தன்னார்வல், அதற்கான இணையான தமிழ்ச்சொல். அல்லல் ஆயினும் விருந்தினை உவக்கும் இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு சொன்னால் நற்றிணை. அறம் எனப்படுவது யாதினை கேட்பின் மறவாது இது கேள் இடம்பெற்ற நூல் எதுனா மணிமேகலை. அதுக்கடுத்தது சதம் என்ற சொல்லின் பொருள் என்ன நூறு சதம் அப்படின்னு சொன்னால் நிலைமொழியும் வருமொழியும் இணைந்து புதிதாக ஒரு எடுத்து தோன்றுவது என்னன்னு கேட்டால் தோன்றல் விகாரம். நாவின் மீது பொருந்தும் குறைபாடு உணவின் சுவைகள் என தமிழ் விடு டேஷ் கூறுதுன்னா ஆறு. யானை போரை பாதுகாப்பாக காண்பது எப்படி என்று வள்ளுவர் கூறுகின்றார்னா மலை மேல் நின்று பார்ப்பது போல். பரிபாடல் எந்த தொகை நூல்னா எட்டு தொகை நூலில் ஒன்று. புகழ்வது போல பழிப்பதும் பழிப்பது போல புகழ்வதும் என்ன அணின்னு சொன்னால் வஞ்ச புகழ்ச்சி அணி. அதற்கடுத்தது அறிவியல் புனைகளின் தலைமகன் என்று புகழப்படும் பிரான்ஸ் நாட்டை சார்ந்தவர் யாருன்னா ஜீல்ஸ் வெர்ன். உணவெனப்படுவது நிலத்தோடு நீரை வெடி இடம்பெற்ற தொகை நூல் எதுனா புறநானூறு. நாலடி நானூறு என்று அழைக்கப்படும் நூல் என்ன நாலடியார். வெறியி என்பதன் பொருள் அப்படின்னா அஞ்சு. தமிழ் விடு தூதுவில் கூறப்படும் வண்ணங்களின் எண்ணிக்கை என்னன்னா நூறு. அதுக்கடுத்தது பொறுத்துக்க பாருங்கள். எழுதினான், படிப்பித்தான், விரைவா சென்றான், அழகே கட்டிடம் அப்படின்னு சொன்னால் இங்கே பாருங்கள், எழுதினான் அப்படின்றதுக்கு தன்வினை, தான் செய்கிறதுனால ஒன்று. படிப்பித்தான் அப்படின்னு சொன்னால் பிறவினை, மற்றவங்களை படிப்பிச்சார் அவர், அதனால் இதுக்கு ரெண்டு சொல்லலாம். நல்லா பார்த்துங்க. அடுத்தது விரைவா சென்றான் அப்படின்னு சொன்னால் வினையடை. அதுக்கு அடுத்தது அழகிய கட்டிடம் அப்படின்னு சொன்னால் பெயரடை, பெயரடை வச்சு வருது மூணு. அப்போ இதுக்கு ஆக்ஷன் பி தான். அதுக்கு அடுத்தது பாருங்கள், கடல் அணை என்பதன் பொருள்னா கற்குருகை. திணை எத்தனை வகைப்படும்னா இரண்டு வகைப்படும், அதாவது அகத்திணை புறந்திணை சொல்லுவோம். மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என பாடியவர் யாருன்னா ஔவையார். பிடித்தால் ஒரு லைக் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.